அனைவருக்கும் எனது பணிவான நமஸ்காரங்கள் நம்ம பொதுவா இந்த பதிவுல வந்து எந்த ராசிகளோட நமக்கு ஒத்து போகாது அப்படின்னு பார்த்து நம்ம ஏன்னா லைஃப் பார்ட்னரா இருந்தாலும் சரி பிஸ்னஸ் பார்ட்னரா இருந்தாலும் சரி நம்ம வந்து அவங்களோட நமக்கு லைஃப் வந்து சரியா சரிசியமா போகும்பொழுதுதான் வாழ்க்கையில் நமக்கு நிறைய உயர்வுகள் பண்ணிக்க முடியும் அவங்களோட நமக்கு எதாவது பிரச்சனைகள் வரும் பொழுது வாழ்க்கையே நமக்கு கேள்விக்குறியாகிடும் லைஃப் பார்ட்னரா இருந்தா ரொம்ப கொடுமையா ஆயிடுது பிசினஸ் பார்ட்னரா இருந்தாலும் பொருளாதார ரீதியாக பயங்கர வாங்குற மாதிரி இதெல்லாம் வந்து பார்ட்னர்னா ஒருத்தருக்கு லாபம் ஒருத்தருக்கு நஷ்டம்ன்றது கண்டிப்பா விஷயங்கள் எல்லாம் ஒருத்தருக்கு ஒருத்தர் பரஸ்பரம் அன்பும் பரஸ்பரம் ஆதரவும் நமக்கு வந்து பொழுதுதான் இந்த லைஃப் பார்ட்னரா இருந்தாலும் சரி பிஸ்னஸ் பார்ட்னரா இருந்தாலும் சரி நமக்கு ஒத்துழைச்சு வாழ்க்கையில முன்னுக்கு வர முடியும் அப்படிங்கறதுதான் பேசிக்கல் தத்துவம் இது வந்து அஸ்ட்ராலஜிக்கலா நமக்கு வந்து இந்த ராசிக்காரர்களோட நமக்கு வச்சுக்கும் பொழுது பிரச்சனைகள் வரும் அப்படின்னு சொல்லி முன்னாலேயே முன்னோர்கள் அதனால நம்ம கல்யாணத்துல நம்ம ராசி பொருத்தங்கிறது இதோட எது பொருந்தும் இதோட எது பொருந்தாது அப்படிங்கிறத பாக்கிறோம் அது வந்து சஷ்ட அப்படின்ற தோஷம் வருது சோ அதனால வந்து இந்த பதிவுல கும்ப ராசிக்காரர்களுக்கு ஒத்துற ஒத்துராத ராசி எழுது அப்படின்றத நம்ம பார்க்க போறோம் பொதுவாக கும்பராசின்றது இந்த பதினோராவது வீடா இருக்கு இந்த கும்பராசியில அவிட்டு நட்சத்திரத்தினுடைய மூணு நாலு பாதங்கள் சதய நட்சத்திரம் பூரட்டாதி நட்சத்திரத்தில் ஒண்ணு ரெண்டு மூணு பாதங்கள் இதெல்லாம் இருக்கு இந்த கும்பராசிக்கு அதிபதி யாருன்னா சனி பகவான் அவிட்டு நட்சத்திரத்துக்கு செவ்வாய் சதய நட்சத்திரத்துக்கு ராகு பூரட்டாதி நட்சத்திரத்துக்கு குரு பகவான் இதெல்லாம் வந்து அந்தந்த நட்சத்திரங்களுடைய தெய்வங்களா இருக்காங்க கிரகங்களா இருக்காங்க அது மாதிரி அந்த ராசிக்கு உள்ள கிரகம் வந்து சனி பகவானா இருக்காங்க சனி பகவானுக்கும் செவ்வாய்க்கும் சனி பகவானுக்கும் ராகுவுக்கும் சனி பகவானுக்கும் குருவுக்கும் உள்ள தொடர்புகள் இது இதெல்லாம் வந்து நம்ம பார்க்க போறோம் புது கும்ப ராசிக்காரங்க வந்து அந்த நட்சத்திரத்துக்கு வந்து சாரி கும்ப ராசி அந்த ராசிக்கு அதிபதி சனி பகவான்றதுனாலே இவங்க ஜென்ரலா வந்து உடல்நலம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல ஆர்வமா இருப்பாங்க பெரும்பாலும் இந்த ராசிக்காரர்கள் வந்து ஓரளவு கொஞ்சம் அதுவும் சதய நட்சத்திரக்காரங்க ஓரளவு கொஞ்சம் உண்டாருங்க அந்த வாய்ப்பு பெரும்பாலும் ஆனாலும் வந்து உடல் ரீதியாக அடிக்கடி உங்களுக்கு வந்து சைனஸ் சளித்துந்தரவுகள் கொஞ்சம் கொடுத்துட்டே இருக்கும் அடிக்கடி சளி இருக்கும் அது மாதிரி மூச்சு குழல் சம்பந்தமா தொண்டை சம்பந்தமா இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து அடிக்கடி உங்களுக்கு ஏன்னா இவங்க இவங்களுக்கு வந்து ஆறாவது வீட்டு அதிபதி அவர் வந்து பகையாறு ஆயிரதுனால அதாவது ஆறாவது வீட்டு சனி சந்திரன் அவர் பகையாயிரதுனால இவங்களுக்கு இந்த மாதிரி பிரச்சனைகள் வரும் பொது வந்து குளிர்பாலங்களை வந்து இவங்க அப்படியே ஜில்லுன்னு சாப்பிடுறது வந்து ஒதுக்கிறது ஜென்ரலா நல்லது இந்த கும்பராசின்னு பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன் அதுக்கு சிம்பலே கும்பம் நம்ம கலசம்னு சொல்ல முடியாது அந்த கலசம் அது வேலை தேங்காய் வச்சு இதான் வந்து கும்பம் அப்படின்னு சொல்றோம் அதனால இவங்க புதுவ வெளிப்படையா பேச மாட்டாங்க இவங்கள்ட்ட நல்ல திங்க திங்கரா இருப்பாங்க நிறைய விஷயங்கள் தெரியும் பேசிட்டு இருக்கும்போதே பாதி விஷயத்த வந்து இது பண்ணிடுவாங்க நல்லா வந்து வெளிப்படையா பேச மாட்டாங்க அதனாலேயே பல சந்தர்ப்பங்கள்ல அவங்க பாதி பேசி பாதி விடுறதுனால பல சந்தர்ப்பங்கள்ல வந்து இவங்களுக்கு பிரச்சனைகளும் எதிர்ப்புகளும் வரும் புதுவ இவங்க மழை தென் அதெல்லாம் வந்து சாப்பிடுறது இவங்களுடைய இந்த உடல் ரீதியான பிரச்சனைகளுக்கு நல்லா இருக்கும் இந்த அதிக மன உறுதி கொண்டவங்க புதாவை கொஞ்சம் நீளமான முகம் இருக்கும் மெளிதான உடல்வாக கூட இருப்பாங்க சற்று உயரமானவங்களா இருப்பாங்க நல்லா எல்லாத்தையும் எடுத்த காரியத்தை முடிக்கணும்னு கடமை உணர்ச்சி உள்ளவங்களா இருப்பாங்க சீர்திருத்த கொள்கையில விருப்ப உள்ளவங்களா இருப்பாங்க அதிகமாக அதாவது கடவுள் நம்பிக்கைன்னா மூட நம்பிக்கை அளவுக்கு ரொம்ப வெறிகுண்டும் இல்லாமல் ஓரளவு கடவுள் கடவுள் நம்பிக்கை உள்ளவங்களா இருப்பாங்க எல்லாருடைய நம்பிக்கைக்கு வந்து பாத்திரமானவங்களா இருப்பாங்க இவங்கள்ட ஒரு ரகசியம் அது நல்லா ரகசியம் காக்கிறவங்களா இருப்பாங்க அந்த ரகசியத்தை வெளியே சொல்ல இவங்களே ரகசியமா இருக்கிறத வந்து வெளிய ரகசியம் காக்கிறவங்களா இருப்பாங்க இவங்க வந்து இவங்களோட உணர்வுகளை வெளிக்காட்ட தெரியாது இவங்களுக்கு வெளிக்காட்ட தெரியாது அதனால வந்து இவ அத ஒருத்தர் மேல பிரியமா இருக்காரா அன்பா இருக்காரான்னு புரிஞ்சுக்க முடியாத ஒரு ஆயிடுவாங்க இவங்களோட உணர்வுகளை வெளிக்காட்ட தெரியாததுனால இவங்களை பத்தி மற்றவங்க வந்து தவறாகவே நடந்து புரிஞ்சுக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் உண்டு நட்புக்கு வந்து மரியாதை தரவங்களா இருப்பாங்க இருக்கிற இடத்த கலகலப்பா வச்சுக்கிற அளவுக்கு தான் இருப்பாங்க இவங்களுடைய வாக்குஸ்தான அதிபதி வந்து குரு பகவான்றதுனால இவங்களுடைய பேச்சு எல்லாமே வந்து சீராக இருக்கும் அதாவது கரெக்டா ஒரு விஷயத்தை வந்து தீர்ப்பு தீர்க்கிற அளவுக்கு வந்து இவங்களுடைய பேச்சு வந்து தீர்க்கமா இருக்கும் இது வந்து தொழில் இவங்களுக்கு பிஸ்னஸ் வந்து நல்லா பண்றதுக்கான வாய்ப்புகள் இந்த ராசிக்கான ரொம்ப அதிகம் முதலீடு அப்படின்ற விஷயங்கள் வந்து அதிகமா முதலீடு இல்லாம குறைஞ்ச முதலீடு பண்ணி எப்படி சம்பாதிக்கலாம் அப்படின்னு யோசிக்கக்கூடியவங்களா இருப்பாங்க இவங்களை பொறுத்தவரை ஆற்றுல போட்டாலும் அளந்து போடுன்னு சொல்லுவாங்க இல்லையா அதுக்கு தகுந்த மாதிரி இவங்க எதையுமே அளவோட செஞ்சு பண்றதுக்கு பண்றதுக்கு முயற்சி பண்ணுவாங்க இவங்க தொழிற்சாணாதிபதி செவ்வாய் தொழில் தொழிற்சாணாதிபதி அதனால வந்து இந்த இவங்க வந்து நிர்வாகம் வந்து இவங்கள்ட்ட நல்லா இருக்கும் அந்த அட்மினிஸ்ட்ரேஷன் வந்து உங்களுக்கு நல்லா பக்காவா அட்மினிஸ்ட்ரே அட்மினிஸ்ட்ரேஷன் பண்ணுவாங்க இவங்களுக்கு பல பேர் இந்த கும்பராசிக்காரங்க பல பேர் வந்து தொழில் அதிபர்களாக தான் இருப்பாங்க இவங்களுக்கு வந்து பாலிடிக்ஸும் அரசியலும் உங்களுக்கு நல்லா வரும் இவங்க வந்து பாதுகாப்புத்துறை கலைத்துறை வழக்கறிஞர் மருத்துவம் இது போன்ற துறைகள்லாம் இவங்க நல்லா பிரகாச பிரகாசிப்பாங்க இவங்க வந்து தொழில் உத்தியோகத்தை பொறுத்தளவுல நிறைய பேரை பார்க்கலாம் அந்த வேலையை பத்தி குறை சொல்லிட்டே இருப்பாங்க அவங்க பாக்குற வேலையை பத்தி என்ன வேலை இது எவ்வளவு எவ்வளவு பணம் இந்த வேலையெல்லாம் பார்க்க கூடாது என்ன வேலை இது அந்த வேலையெல்லாம் பார்த்தாலும் சூப்பரா இருக்கும் இப்படின்னு சொல்லி மற்ற வேலையை பத்தியே அது அது மாதிரி இருக்க மாதிரி இந்த வேலையை பத்தியே ஒரு சின்ன மன ஒருத்தம் அடி மனசுல இருந்துக்கிட்டே இருக்கும் வேலையை பா பாக்குறவங்க வந்து விரும்பிய பதவி உயர்வு அவங்க ப்ரமோஷன் வேலை பாக்குறாங்கன்னா ஒரு வேலை வந்து இந்த ராசி வேலை பாக்குறவங்க இந்த ராசிக்காரங்களுக்கு பதவி உயர்வுலாம் ரொம்ப லேட்டாவே கிடைக்கும் அவ்வளோ எளித கிடைச்சிடாது ஏன்னா வந்து செவ்வாய் வந்து இந்த வீட்டுக்கு வந்து பகை செவ்வாய் அந்த பத்தாம் தானாதிபதி செவ்வாய் வந்து இந்த வீட்டுக்கு பகையா இருக்கிறதுனால இவங்க வந்து இவங்களோட உழைப்புக்கு ஏற்ற பிரதிபலன் இவங்க வந்து அங்கீகாரம் இதெல்லாம் கிடைக்கிறதுக்கு நிறைய போராட வேண்டி கும்பராசிக்கு ஆஹ் சுகாதிபதி நாலாம் வீட்டு சுகஸ்தானம் அப்படின்னு சொல்லி நாலாம் வீட்டு அதிபதி சுக்கரன் ஆனா அவருதான் இந்த வீட்டுக்கு வந்து பாதகாதிபதி ஆகிறார் அதனால வந்து பணத்தை வந்து கையாளுறதுக்கு வந்து எப்படி இப்ப கையாளணும்ன்றது தெரியாம பல சந்தர்ப்பங்கள்ல வந்து இவங்க பண விஷயங்கள்ல கூட்ட விட்டுருவாங்க இவங்க அதனால பொதுவாக கூட்டு தொழில் செய்யறது இவங்களுக்கு நல்லா இருக்கும் இவங்களுக்கு யாரும் பக்கத்துல இருந்து யோசனை சொல்லிக்கிட்டே இருந்தாங்கன்னா இவங்க தொழில வந்து நல்லா பிரகாசிப்பாங்க ஆனா அப்படி இல்லாட்டினா அடிக்கடி இவங்க வந்து இவங்க சரராசியா இருந்தா கூட சாரி ஸ்திர ராசியா இருந்தா கூட இவங்க வந்து அடிக்கடி குழம்புவாங்க ஸ்திரமான மனசுடைய இருந்தது ஆனா இந்த ராசிக்கு அதிபதி வந்து சனீஸ்வரன் அவர் மன ரீதியா வந்து குழப்பங்களையும் இடைஞ்சலையும் கொடுத்துக்கிட்டே இருப்பாரு ஏற்கனவே சொன்ன தொழில் ரீதியா அவங்களுக்கு மன ரீதியில கொஞ்சம் வருத்தம் இருக்கும் அப்படின்னு சொன்னேன் அதனால வந்து என்ன பண்ணுவாங்கன்னா செய்யலாமா வேண்டாமான்றது இந்த மாதிரியான விஷயம் வந்து இவங்களுக்கு இருக்கும் அதனால இவங்களுக்கு பக்கத்துல இருந்து ஆலோசனை சொல்றதுக்கு இருந்துகிட்டே இருந்தாங்கன்னா இவங்க தொழில நல்லா பிரகாசிக்கிறதுக்கு ரொம்ப இதுவாகும் பொதுவாக வந்து இந்த இந்த ராசிக்காரங்களோட பொருளாதார நிலை அதுக்கு வந்து இரண்டாம் இடத்துக்கும் பதினோராம் இடத்துக்கும் அதிபதி குரு பகவான் பொதுவாகவே இவங்க வசதி வாய்ப்புகள் அதிகமா வந்து இவங்களே சம்பாதிப்பாங்க இவங்க சம்பாதிக்கிறதுக்கு வாய்ப்புகள் வந்து இவங்களுக்கு மிக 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 அதிகம் அதனால பொதுவாக வந்து இந்த ராசிக்காரங்க வந்து வீடு வாகனங்கள் அது மாதிரி நல்லா வசதியா தான் இருப்பாங்க இந்த ராசிக்காரங்களுக்கு ஆறாவது வீட்டு அதிபதி அதாவது பொதுவாக வந்து ஒரு ராசிக்கு ஒத்தப்படையில் வரக்கூடிய ராசிகள் எல்லாமே ஓரளவு நல்லா இருக்கும் இவங்களை பொறுத்துல ஒரு பொதுவா அதாவது ஜென்ரலாக நான் சொல்றேன் இந்த ராசிக்குன்னு சொல்ற ஜென்ரலாகவே ரெண்டு நாலு எட்டு பன்னெண்டு பத்து பன்னெண்டு இந்த ராசி வந்து எகைன்ஸ்டா இருக்கும் ஒன்னு மூணு அஞ்சு ஏழு ஒன்போது பதினொன்று இந்த ராசி எல்லாம் வந்து சாதகமாகும் அதனால இந்த ராசிக்காரர்களோட நமக்கு வந்து ஒத்தப்படை உள்ள ராசிக்காரர்களோட நமக்கு சேரும் பொழுது நமக்கு பல விஷயங்கள் லாபமா கிடைக்கும் நமக்கு அனுகூலமான விஷயங்கள் கிடைக்கும் ரெட்டப்படை ராசிகளில் உள்ளவங்களோட சேரும் பொழுது நமக்கு பல விஷயங்கள் பாதகமா இருக்கும் நம்ம செய்யற செயலுக்கு எதிர்ப்பா இருப்பாங்க பொதுவாக வந்து என்ன நம்மளுடைய செயலுக்கும் இன்னொருத்தவங்களுக்கு எதிர்ப்பா இருந்ததுன்னா எப்படி நம்ம அந்த விஷயத்தை பண்ண முடியும் கல்யாணம் குடும்பமா இருந்தாலும் சரி மனைவி ஒத்துவர்கள்னா எப்படி வந்து அந்த குடும்பத்தை அவங்க நடத்த முடியும் சரியான முடியும் அது மாதிரி பார்ட்னரா இருந்தாருன்னா அவர் ஒத்துவர்கள்னா எப்படி அந்த வியாபாரத்தை நம்ம விஸ்தரிக்க முடியும் அது இந்த இதுதான் மெயினான விஷயமா பார்க்கணும் அதனால இந்த கும்பராசிக்காரங்களுக்கு கடகராசிக்காரங்களுடைய குணங்கள் ஒத்துவராது ஏன்னா அவங்கள பொறுத்துல கொஞ்சம் சுரு கொஞ்சம் கொஞ்சம் சோம்பேறின்னு சொல்லலாம் கொஞ்சம் எதையுமே தள்ளி போட்டு செய்வாங்க அலட்சியம் கொடுத்துவாங்க ஆனா கடகராசுக்காரங்க சீக்கிரம் பண்ணுவாங்க ஒரு பத்து நாளைக்கு நல்லா இருப்பாங்க பத்து நாளைக்கு சோர்ந்து போயிடுவாங்க இவங்க அப்படி கிடையாது ஒரே சீரா இருக்கிறவங்க இப்ப அதனால இந்த ஏன் பத்து நாளைக்கு சோர்ந்து போனோம்னே இவங்க அவங்களை சந்தேகப்பட ஆரம்பிப்பாங்க அன்னைக்கு நல்லா பண்ண அன்னைக்கு இப்படி பண்றானு புது குண அதிசயங்களை அவங்க இப்படின்னு வெளிப்படையா பேசுவாங்க இவங்க வந்து கொஞ்சம் எதையுமே வெளிப்படையா பேசுறாங்க அப்படி இருக்கும்பொழுது அவங்க வந்து இவங்களை சந்தேகப்படுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு அதே மாதிரி இந்த ராசிக்கு வந்து ஏழாம் இடத்துல ராசியா சிம்ம ராசியை சொல்றோம் சமசப்தமும் சொல்வாங்க பொதுவாக இது வந்து தான் வரும் ஆனா திருமணம் அப்படிங்கும்போது இந்த ஏழாவது ராசியை பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க இதுக்கு இன்னொரு முக்கியமான காரணமும் இருக்கு இந்த ராசிக்கு அதிபதி சூரியன் சிம்ம ராசிக்கு அதிபர் சிம்ம ராசிக்காரி சூரியன் இந்த ராசிக்கு அதிபர் சனி சூரியனுக்கும் சனிக்கும் ஆகாது அதனாலேயே அடிக்கடி வாக்குவாதங்கள் பிரச்சனைகள் ஒருத்தர் ஒருத்தரை வந்து திட்டிக்கிறது ஒருத்தர் ஒருத்தர் அவமானப்படுத்தி பேசுறது இந்த மாதிரியான விஷயங்கள் வரும் மெயினாக வந்து அது வந்து இவங்களுடைய ஈகோவை பாதிக்கும் ஸோ ஈகோவிஸ்ட் கிளாஷ் வரதுக்கு கும்பராசிக்கும் சிம்ம ராசிக்கும் அதிக வாய்ப்பு அதே மாதிரி இவங்க வந்து இந்த இந்த ராசிக்கு எட்டாவது ராசியா இருக்கக்கூடிய கண்ணீர் ராசிக்காரங்களோடையும் இவங்க வந்து அதிகமா இவங்களுக்கு அதிகமா ஒத்து போவாங்க ஆனா இத வந்து நமக்கு ஜோதிட விதியில வந்து கல்யாணத்துக்கு அனுகூல சஷ்டாஷ்டம் அப்படின்னு சொல்றாங்க இருந்த போதிலும் என்னுடைய அனுபவத்துல இது வந்து பிரிவினைகள் அப்படின்னு வரலனால அவங்களுக்கு வாழ்க்கை முறைகள் நிறைய பிரச்சனையா இருக்காங்க கண்ணீராசிக்கு வந்து அதீதமான ஒரு புத்திசாலித்தனம் உண்டு எதையும் முன்னாலேயே புரிஞ்சுக்கக்கூடிய அந்த ஆற்றல் உண்டு ஆனாலும் அவங்க கொஞ்சம் சோம்பல்னு சொல்லலாம் அவங்களை தூக்கத்திற்கு மேலே பெரிய அதிகமா இருக்கும் இவங்களும் அதே மாதிரி சோம்பல்ல சோம்பலா இருப்பாங்க ஆனா இவங்க வந்து ரெண்டு பேருமே ஒருத்தர் ஒருத்தர் நீந்தா சோம்பறின நீ தான் ஒருத்தர் ஒருத்தர் குறை சொல்லிக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமா இருக்கும் பொதுவாக குணாதிசயங்கள் அடிப்படையில ஒத்து போகாதுன்னா கூட ஜென்ரலா வந்து பாத்தீங்கன்னா புதன் ஊருக்கும் சனிக்கும் நட்பு தான் அதனால திருமணம் போன்ற விஷயங்களை அவங்களுடைய சொந்த ஜாதகத்துல இந்த கிரகங்களுடைய நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்றத பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி பண்ணிக்கலாம் இப்ப அப்படி இருக்கிறவங்களுக்கு கல்யாணம் பண்ணாங்க நல்லானே இருக்காங்க அப்படின்னு சொல்லுவாங்க நல்லா இருக்கு அதனாலதான் சொல்றேன் அந்த ஜாதகத்தினுடைய வேல்யூ எப்படி இருக்குன்றதை பார்த்தா தான் அது ஃபர்தரா சொல்லுங்க அப்ப சொல்றதுல வந்து பொதுவான பலன் அது மட்டும் நம்ம பார்த்தோம்னா ஒரு சில பேர் வந்து கல்யாணம் ஆகி நல்லா இருக்கும் ரெண்டு குழந்தைங்க பிறந்து அதுக்கப்புறம் பிரிவினைகள் வந்து பின்னால பிரிவினைகள் வரத முடியாது அதுவும் வந்து பெரிய பெரிய லெவல்ல பெரிய நல்ல பிசினஸ் மேன் நல்ல பொசிஷன்ல இருக்கிறவங்க பெரிய பொசிஷன்ல இருக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி பிரிவினைகள் வந்து பின்னால வர்றதை நம்ம பார்க்க முடியாது அப்ப வந்து இத ஒவ்வொருத்தருடைய ஜாதகத்தோட வெயிட்டேஜ் அதாவது ஏழாம் மடம் எட்டாம் மடம் அது மாதிரி அந்த எதிர் ஜாதகம் இப்போ நம்ம ஆணுக்கு பார்க்கறோம்னா ஆணுக்கு வந்து ஏழாம் மடம் கட்டாமல பெண்ணுக்கு போற பெண்ணுக்கு ஏழாம் இடம் கட்டாமலம் இது ரெண்டையும் பார்க்கணும் இந்த ரெண்டையும் பார்க்கும்பொழுது அவங்களுடைய வெயிட்டேஜ் தெரியும் இதுக்கு வந்து பாவ சாமியம்னு பேரு பாவ சாமியம்னு பேரு இந்த பாப சாமியம் வந்து எப்படி இருக்கு சாமியம்னு தோஷம் ஏழு எட்டாம் இடங்கள் தோட்டங்கள் ஒன்னொரு ஒண்ணு பொருந்துறதா அப்படிங்கறத பார்த்துதான் நம்ம வந்து ஒரு பண்ணுவோம் இந்த மாதிரி வந்து நமக்கு பொதுவாக வந்து இப்போ நட்சத்திர நட்சத்திரத்துக்கு ஒரு இத்தனை பொருத்தம் இருக்கு பத்துக்கு இத்தனை பொருத்தம் இருக்கு அப்படின்னு நம்ம இல்லையா அது வந்து பிற்காலங்களில் வந்து இந்த மாதிரியான ஒரு பெரிய பிரச்சனைகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறதுனால பொதுவாக வந்து அந்த பாபசாமி இந்த மாதிரியான விஷயங்கள் பார்த்து பண்ணிக்கணும் பிசினஸ் ரீதியா பண்ணும்பொழுது பொதுவாக வந்து கண்ணிராசிக்காரங்க வந்து காசுல கொஞ்சம் குறியா இருக்கும் இவங்க வந்து கும்பராஜிக்காரங்க வந்து காசை பத்தி கேர் பண்ண மாட்டாங்க இதுவே பெரிய பிரச்சனையா உங்க இதுவே வந்து இந்த இவங்க இருக்கிற அலட்சியம் அவங்க வந்து காசு மேல இருக்கிற ஆர்வம் இதுவே வந்து இவங்க ரெண்டு பேருக்குள்ள பெரிய கான்பிளிக் அது பிற்காலத்துல வந்து அவங்க என்ன சொல்லுவாங்க வெளிப்படையா இவங்க ஏமாத்துக்கான சொல்லலாம் இவங்க சொல்ல அவங்க ஏமாத்து சொல்லலாம் சொல்லுவாங்க பாதிப்பு என்னமோ ரெண்டு பேருக்கு தான் ரெண்டு பேருடைய வாழ்க்கையையும் பெரிய பினான்சியலா தொந்தரவு வளர்த்துற வாய்ப்பு ஆனா பொதுவாக அவங்க அவடைய ஜாதத்தை பார்த்துக்குமா அவங்களோட பார்த்து அதனுடைய வாய்ப்புகள் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்கணும் அதுக்கு தகுந்த மாதிரி வாழ்க்கையை வச்சுக்கும்போது போது வச்சுக்கும் போது நம்ம வாழ்க்கை மிகவும் சிறப்பானதாகவே இருக்கும் அனைவருக்கும் என்னது பண்ணிவாங்க வணக்கம்